அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இன்னைக்கு முதல் T20 போட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கம்பீருக்கும் சூரியகுமார் யாதவுக்கும் மிகப்பெரிய கடும் மோதல் ஏற்பட்டுள்ளதாக நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஏன் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனா வந்து இருக்க போறாரு. அப்படி இருக்கும்போது அவர் தான் வந்து டீமை செட் பண்ணி, ஸோ யார் யாரெல்லாம் வேணும், யார் யாரெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் டிசைட் பண்ணிட்டு ஒரு டீம் வந்து ஒரு பிளேயிங் லெவனை வந்து செட் பண்ணியிருக்காரு. ஆனால் கௌதம் கம்பீர் அவர்கள் இந்த பிளேயிங் லெவன் இல்லை, இவரை தூக்கு, இவரை போடு, இவர் டீமுக்கு வேணாம், இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருப்பதாகவும், இதனை தொடர்ந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டியில பல பிரச்சனைகள் ஏற்பட போவதாகவும் நமக்கு ஒரு தகவல் வெளியே இருக்கு. ஸோ அதனால கம்பீர் அவர்கள் என்ன பண்ண போறாரு, சூரியகுமார் யாதவ் என்ன பண்ண போறாரு, ஸோ கடைசியா யாருடைய பிளேயிங் லெவனை வந்து டீம் வந்து ஆட போறாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புலாம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து வங்கதேச தொடரில் வந்து இன்னைக்கு முதல் போட்டியை வந்து இந்திய அணி வெல்வாங்களா அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு முதல் போட்டியில் இந்திய அணியின் ஓப்பனராக சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா வந்து களமிறங்க போறாங்க. சிவம் துபேக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக திலக் வர்மா உள்ள வந்திருக்காரு. திலக் வர்மாவை உள்ள போடுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கு. ஏன்னா ஒன் டவுன் வந்து சூரியகுமார் யாதவ் ஆட போறாரு, அடுத்தது செகண்ட் டவுன் வந்து திலக் வர்மா ஆடுவாரா அப்படின்றது கேட்குறாங்க. அதுக்கப்புறம் திலக் வர்மாவுக்கு அடுத்துக்கிறப்போ ரியான் பராக் இருக்காரு, ஹார்திக் பாண்டியா இருக்காரு. ஸோ முக்கியமான வீரர்களாக இருக்கும்போது என்ன பண்றது அப்படின்னு தெரியல. சூரியகுமார் யாதவ் அவர்கள் இரண்டு தமிழக பவுலர் ஸ்பின்னர்ஸை வந்து உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கம்பீர் அவர்கள் அவங்களை யாருமே உள்ள எடுத்துட்டு வர வேணாம் அப்படின்ற மாதிரி அவரு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா முக்கியமா வருண் சக்கரவர்த்தி அவர்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. வாஷிங்டன் சுந்தர் சொன்னவே தேவையில்ல, T20ல வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸ்ரீலங்கா T20 series ஆகட்டும், ஜிம்பாப்வே T20 series ஆகட்டும், ரெண்டுத்துலையுமே சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் தான் அதிகமாக ப்ரியாரிட்டி வந்து இவங்க கொடுக்கணும். பட் வந்து இவங்க என்ன பண்ண போறாங்க, ஸோ எந்த மாதிரியான லைனப்பை வந்து டீமுக்கு வந்து கொண்டு வர போறாங்க, ஸோ இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல எந்த மாதிரி பிளேயிங் லெவனை கொண்டு வந்து மேட்ச் ஆட போறாங்க அப்படின்றது எல்லார் மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்னும் கூடிய விரைவில் வந்து ஆட்டம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. 7 மணிக்கு ஆட்டம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை வந்து கொண்டு போக போறாங்க, யார் யாரெல்லாம் உள்ள இருக்க போறாங்க, தமிழக வீரர்கள் இரண்டு பேருமே இன்னைக்கு வந்து ஸ்குவாட்ல இருக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எப்படி ஒரு ஸ்குவாட் இருக்க போகுது, யங் டீம் வந்து எப்படி ஆட போறாங்க, வங்கதேசத்தை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படின்றது ஒரு சவால் நிறைந்த விஷயமா இருக்கு. அதையும் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய புதுமுக வீரர்கள் வந்து உள்ள வந்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போறாங்க, எந்த மாதிரியான ஸ்குவாடோட என்ன பண்ணிட்டு இருக்காரு சூரியகுமார் யாதவ் அவர்கள், எப்படியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ முதல் போட்டியில் வெல்வதற்கு எந்த மாதிரியான யுக்தியெல்லாம் வந்து பிளான் போட்டு வச்சிருக்காங்க, கௌதம் கம்பீர் அவர்கள் எந்த மாதிரியான திட்டத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போ இந்திய அணியின் இந்த பிளேயிங் லெவனின் மிகப்பெரிய ஒரு குளறுபடிகள் ஏற்பட்டு வருது. ஸோ எந்த மாதிரியான பிளேயிங் அவங்க வந்து கொண்டு வர போறாங்க, யார் யாரெல்லாம் உள்ள இருக்க போறாங்க அப்படின்றது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிருப்போது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.